வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பக்தியில் உன்னதமானவன், பக்திக்கு முன்னோடியானவன், பக்தியையே தனது உயிராக வைத்தவன் ஆஞ்சநேயர். அவர் எப்படி ராம பக்தியில் தன்னை மிஞ்சியோர் யாருமில்லை என உணர்த்தினார் என்பதை காணப்போகிறோம். இது ஒரு அற்புதமான சம்பவம். அயோத்தியில் மகிழ்ச்சி நிரம்பிய நாள். ராமரின் பட்டாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அகில உலகமும் மகிழ்ந்த நாள் அது. அயோத்தி நகரம் முழுவதும் மங்கள வாத்தியங்கள் முழங்கின. எல்லோரும் மகிழ்ச்சியில் திளைத்தனர். ராமரின் அரண்மனையில் சுக்ரீவன், விபீஷணன், ஜாம்பவன், அங்கதன், நளன், நீலன், வானரர்கள், ரிஷிகள் என அனைவரும் திரண்டிருந்தனர். அரண்மனையில் பல சிறப்பு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருந்தன. அப்போது ராமரின் மகத்தான பக்தர்களைப் பற்றி பேசும் தருணம் வந்தது. எல்லோருக்கும் ஒரே கேள்வி, யார் ராம பக்தியில் சிறந்தவன்? சுக்ரீவன், ராமனின் ஆணைக்கு கட்டுப்பட்டு தன் ராஜ்யத்தையே விட்டுக் கொடுத்தவன் நான் என்றார். விபீஷணன், இளைய சகோதரனின் கட்டுக்கதை கேட்காமல் ராமனின் பாதத்தில் அடிமையாக வந்தவன் நான் என்றார். ஜாம்பவன், ராமனுக்காக நான் யுத்த தந்திரங்களை வகுத்தேன் என்றார். அனுமனை யாரும் மிஞ்ச முடியாது. அனுமன் மீது எழுந்த சந்தேகம். அப்போது அரண்மனை சந்திரசாலையில் இருந்த சில அமைச்சர்கள், நீங்கள் அனைவரும் அனுமனை புகழ்கிறீர்கள், ஆனால் அவர் ராமனை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை எப்படி நம்ப முடியும் என்று கேட்டார்கள். என் உயிரிலும் என் உடம்பிலும் என் இதயத்திலும் என் ஒவ்வொரு ரோமத்திலும் ராமனும் சீதையும் உறைந்து வாழ்கிறார்கள். அதை கேட்ட மக்கள் அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அது எப்படி சாத்தியமாகும் என்ற கேள்வி அவர்களுக்குள் எழுந்தது. அதற்கு அனுமன் சிரித்துக்கொண்டு, நீங்கள் அனைவரும் பார்க்க வேண்டுமா என்று கேட்டார். அனுமன் தன் இதயத்தை பிளந்த தருணம். அனுமன் தன் இருகைகளாலும் தன் மார்பை படபடப்புடன் பிளந்தார். அந்த கணத்தில் தயவாய் பாருங்கள், என்ன ஆச்சரியம்! அனுமனின் உள்ளங்காயம் வாய்ந்த மார்பிற்குள் ராமரும் சீதையும் அழகிய சிங்காசனத்தில் அமர்ந்திருந்தார்கள். அவர்களின் சீரழிவற்ற தேகப்பொலிவும் கோலமிகு அழகும் பரிசுத்தமான ஆனந்தமும் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த சுக்ரீவன், ஜாம்பவன், விபீஷணன் எல்லோரும் கண்ணீர் மல்கினார். உண்மையில் அனுமன் பக்தியில் ஈடுபட்டவன், ராமரை உயிராக கொண்டவன் என்று ஒப்புக்கொண்டனர். அதை பார்த்த ராமர் நெகிழ்ந்து அனுமனை அணைத்துக் கொண்டு, என் உடம்பிற்கே உயிராக இருப்பவன் நீயே அனுமனே என்றார். அவரது கருணை நிறைந்த கண்களில் காதலும் பாசமும் பொங்கியது. அனுமனை பார்த்து ராமர், இந்த உலகில் உண்மையான பக்தனாக வாழ்ந்தவன் நீ. எப்போதும் எங்கு சென்றாலும் என் மனதில் நீயே இருக்கிறாய் என்று கூறினார். அனுமன் வணங்கி, பரம கருணாமூர்த்தியே, நான் எப்போதும் உன் திருப்பாதத்தில் பக்தியுடன் இருக்க வேண்டும். உன்னையே நினைத்து கொண்டே வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அயோத்தி முழுவதும் மகிழ்ச்சி பரவியது.
ஜெய் ஹனுமான், ஜெய் ஸ்ரீராம் என்று முழங்கினர். அனுமனின் பக்தி உலகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்தது. அதன் பிறகு யாரேனும் யார் உண்மையான பக்தன் என்று கேட்டால் ஒரே ஒரு பெயர்தான் வர வேண்டும்: அனுமன். அனுமன் பக்தியின் மூலம் உலகமே அவரை வணங்கும் அளவுக்கு உயர்ந்தார். அதனால்தான் இன்று வரை அனைவரும் ஸ்ரீ ஹனுமான் பகவான் ஜெய் ஸ்ரீராம் என்று வாழ்த்துகிறோம். இன்று நாம் எதை கற்றுக்கொண்டோம்? உண்மையான பக்தன் தன் தெய்வத்தை கெடுபிடி இல்லாமல் நேசிக்க வேண்டும். பக்திக்கு எந்த பொருளாதார நிலையோ சக்தியோ தேவையில்லை. பொறுமையும் அனுபவமும் போதும். பக்தியில் முன்னேற விரும்பினால் அனுமனைப் போல் ஈடுபட வேண்டும். எப்போதும் நம்முடன் இருப்பது கடவுளே என்பதற்கு அனுமன் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. முடிவாக, இன்றும் அனுமனின் பக்தி மிகுந்த சக்தியாக உலகத்தில் பவிக்கிறது. அதனால்தான் நாம் அஞ்சாமல் இருக்க, வெற்றியடைய பக்தியில் உண்மையாக அனுமனை நினைக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான். நன்றி நண்பர்களே. இதை அனைவருக்கும் பகிர்ந்து அனுமன் பக்தியை புரிந்து கொள்ளுங்கள்.